Irfanviews, loved by millions, hated by billions. நானும் ஒருத்தன் அதில். ஃபஸ்ட்டு பேசிக் சிவிக் சென்ஸ், பொது வெளியில் எப்படி நடந்துக்கணும்னே தெரிய மாட்டேங்கி. பொண்ணோ ஆணோ ஃப்ரெண்டோ மரியாதையை நடத்தணும். யாரை பார்த்தாலும் முதல் மரியாதையை பேசணும். இனியவை கூறல் படிக்கணும். அதுக்கு தான் என்னத்தா படிச்சியோ? நீ வந்து ஹெல்ப் தான் பண்ண போயிருக்க. அடுத்தவங்களை பார்த்து நமக்கு அந்த நிலைமை இல்லையே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க. அடுத்தவங்களை பார்த்து மட்டம் தட்டக்கூடாது. இந்த பொருள் கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நீ கொடுக்குற, அப்படி தான் கொடுக்கணும். அதை வந்து அதிகாரமாகவோ இங்கே பாருங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு திமிராவோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அந்த அம்மா வந்து கையை பிடிச்சிட்டாங்களாம். அந்த அம்மா வந்து ஒரு நன்றி தேங்க்ஸ்பா அப்படின்னு ஒரு பாசத்தில் கையை பிடிச்சிருக்கலாம். இல்லை எனக்கும் வேணும் அப்படின்ட்டு, எனக்கும் வேணும் எனக்கும் வேணும் அப்படின்ட்டு ஒரு இதில் கையை பிடிச்சிருக்கலாம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்புலாம் இல்லை. பொசுக்குன்னு அசிங்கமாக பண்ணாதீங்க அப்படின்னா மூணாவது மனுஷனெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. இவனே வந்து கார்ல இருந்து கொடுப்பானா, வாங்கும் போது கை காருக்குள்ளே வந்துருச்சுன்னா அசிங்கமாக பண்ணாதீங்க அம்மானா. நீ தான்டா அசிங்கமாக பண்ணுற, நீ நிறுத்துறியா அசிங்கமாக பண்ணுறத? நமக்கு கீழே இருக்கிறவங்களை எப்படி நடத்துகிறோம் அந்த விதத்தை வச்சே நம்ம கேரக்டரை வந்து டிஃபைன் பண்ணிடலாம். நீங்கள் மற்றவங்களை எப்படி நடத்துறீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக நடத்துறீங்க, உங்கள் கேரக்டரு அசிங்கமாக தான் இருக்குது. கேரக்டரை மாற்றிக்கோங்க. வேறு எப்படி சொல்லணும்னு தெரில. பக்குவமான சொல்ல முடியாது. நீங்கள் பக்குவமாக நடந்துக்கல, நீங்கள் அசிங்கமாக தான் இருக்கீங்க.